ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டே இன் லைஃப் தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சு நான் வந்து இப்போ காஃபி குடிக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. டெய்லி வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தான் வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிறேன். ஏன்னா நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா வந்து வயிறு க்ளீன் ஆகி நல்லா வெயிட் லாஸ்க்கு வந்து பயங்கரமாக வந்து யூஸ் ஆகும். அதனால் நான் காலையில் எழுந்திரிச்சோன்னே நெல்லிக்காய் ஜூஸ் தான் குடித்தேன். அது சுகர் போட்டு தான் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பிடிக்கலைன்னா நீங்கள் சால்ட்டு போட்டு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து சுகர் போட்டு தான் எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து தக்காளி உருளைக்கிழங்கு குருமா மாதிரி வச்சு அதே தான் லஞ்சுக்கும் அப்புறம் வந்துட்டு டிஃபனுக்கு பூரிக்கு வந்து அதான் நான் வைக்கலான் இருக்கேன். அதுக்கு வந்து மிளகு, சீரகம், சோம்பு, கிராம்பு, அப்புறம் தேங்காய் இதை போட்டுட்டு அது கூட நல்லா நைஸாக அரைகிறதுக்காக நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, அதில் வந்து ஆல்ரெடி நம்ம நறுக்கி வச்சுருப்போம்ல, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சா போதும். வெங்காயம் தக்காளியுமே வந்து நிறையா போடணும். ஒரு மூணு ப பல்லாரி வெங்காயமும் நான் வந்து ஒரு ஆறு தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது நல்லா குருமா குழம்புன்றனால நம்ம தக்காளி கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். அதை போட்டு மையாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சு இந்த குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை, ஏலக்காய், இந்த பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, அந்த வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இது கூட நான் வந்து உருளைக்கிழங்கு தான் வந்து போடுவேன். உருளைக்கிழங்கு போட்டால் நம்மளுக்கு வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நான் உருளைக்கிழங்கு வந்து ஆல்ரெடி நான் வேக வச்சு தோலெல்லாம் இது உரிச்சிட்டு அதை நறுக்கி வச்சுருந்தேன். அதையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு உப்பு, அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் வீட்டில் அரைச்ச மசால் பொடி இருக்குல்ல, அந்த மசால் பொடியை வந்து ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து க கொஞ்சம் இதுக்கு வந்து நல்லா காரசாரமாக வச்சா நல்லாயிருக்குன்றதுக்காக நான் தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சோண்டு நான் வந்து போட்டுட்டு நம்ம உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கி வேணுங்கிற அளவுக்கு கிண்டி கூட்டி வச்சிட்டோம்னா நம்மளோட கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இது. நான் வந்து இன்றைக்கி பூரி தான் வந்து போட்டேன். மார்னிங் பூரி வந்து போட்டாச்சு. லஞ்சுக்கு வந்து சாப்பாடும் இது வச்சுட்டு அப்பளப்பூ வச்சு நான் கொடுத்துட்டேன்.
ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும் மசாலா வேகிற அளவுக்கு. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்குலாம் வேக வச்சிருந்தோம், அதனால் ஒன்றும் இல்லை. நீங்கள் உருளைக்கிழங்குலாம் இதெல்லாம் ஆகாது, அதே பதத்தில் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கும். கடைசியில் வந்து மல்லி இலையும் ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். நெய் வந்து எதுக்கு போடுறோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காரம் வந்து ஈக்குவல் ஆகி காட்டும். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு ரெண்டு பூரி எடுத்துட்டேன். ரெண்டு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும். இதுதான் நம்ம தக்காளி குருமா. உருளைக்கிழங்கு மசாலான்னு வந்து நேற்று வச்சது, அது கொஞ்சோண்டு நான் வச்சுருந்தேன். அது வந்து கடலை மாவு போட்டு வச்சது வச்சு நான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டேன். அப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு காஃபி குடித்தேன்.